Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாள் 6/1/2025 மார்கழி 22 திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். எடுத்த காரியங்கள், புது தொழில், அநேகமாக எல்லா விஷயமும் ஏற்றம். கொஞ்சம் பிஸியாக இருப்பீர்கள். ஆனால் எல்லாத்துலேயும் ஒரு சந்தோஷம் ஏற்படும். பெரிய மனிதர்கள் சந்திப்பு ஏற்படும். பணவரவு, முதலீடுகள் போன்ற விஷயத்தில் ஆக்கப்பூர்வமான அமைப்பு ஏற்படும். எப்பொழுதுமே பதட்டமாக கோபமாக இருக்கக்கூடிய மேஷம் படிப்படியாக மாறுவது இன்றையிலிருந்து காணப்படும். ஆக மொத்தத்தில் நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். அசையாமசையா பொருள் சேர்க்கை. ஏதாவது ஒரு பொருள் வாங்குவீங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. பிள்ளைகளுக்கோ குடும்பத்திற்கோ பெற்றோர் பெரியோருக்கோ இரத்த பந்த உறவுக்கோ யாருக்காவது ஒரு செலவு இருக்கும். ஆனால் அந்த செலவால் அவங்களும் சந்தோஷமாவாங்க, நீங்களும் சந்தோஷமாவீங்க. பணவரவு நிச்சயமாக ஏற்படும். ஏதாவது ரூபத்தில் பணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபத்திற்கு அதற்குண்டான நல்ல செய்தி காணப்படும். பயணம் வந்தால் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். மிதுனத்துக்கு அநேகமான நல்ல காரியம். தொழில் ரீதியாக அமோகம், பெரிய அளவுக்கு நம்பிக்கை. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். புதிய தொழில் தொடங்குவதற்கு தைரியமாக முன்னேறலாம். யோக பலமும் சந்தோஷமும் அனுகூலத்தை தரும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். அதேபோல் கூட்டு தொழிலில் இருந்த சிக்கல் ஒன்று தீரக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். மன அழுத்தம் திடீர்னு காணப்படும். அது ஒன்றுமே இல்லாத விஷயம், நீங்களே குழப்பிப்பீங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. சூரியன் 6ல் இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் கவலை இல்லாமல் முன்னோக்கி செல்லுங்கள். தெரியாதவர்களிடமோ பயணங்கள் இடத்திலோ பயணங்கள் சமயத்திலோ புதிய அறிமுகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் சண்டையெல்லாம் வேணாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். நாள் முழுவதும் சந்திராஷ்டமம். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வண்டி வாகனத்தில் தேவையில்லாத கடைசி நேரத்தில் கிளம்பி போகிறத மட்டும் விட்டுருங்க. குடும்ப உறவில் ஒரு குழப்பம் காணப்படும். குறிப்பாக பிள்ளை அல்லது துணை அல்லது துணைவியாரிடத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா, மற்றபடி பயணமெல்லாம் வெளியூர்லெல்லாம் ஏதாவது நல்ல செய்தி வந்தால் அதுக்கெல்லாம் செவிசாயுங்க. பொறுமையாக தொழில் ரீதியாக உங்களை திடப்படுத்தி கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கன்னி. கன்னியா ராசிக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் நீங்கள் நினைத்த மாதிரி அனுகூலம் காணப்படும். சுபவிரய பிராப்தம் ஏற்படும். செலவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் அதற்கேற்ற பணவரவு இல்லைனா ஏதாவது கடன் அமைப்பெல்லாம் நினைத்த இடத்தில் கை கொடுக்கும். தேவையில்லாத மன அழுத்தம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி துலாம். அற்புதமான நாள். தைரியம் ஏற்படும். பழைய கடன்கள் பைசல் செய்வீர்கள். நீண்ட நாட்களாக உங்களுக்கு தொந்தரவு கொடுத்திருந்த ஒரு பிரச்சனை சுமூகமாக முடியும். வெளியிடத்திலும் தொழில் ரீதியாக அற்புத ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள். உத்தியோக ரீதியாக இருந்த மனக்குழப்பம் தீரக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அற்புதத்தையும் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. யோக பலனை அதிகமாக பெறக்கூடிய அமைப்பு. உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. பிள்ளைகள் விஷயத்தில் பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடவே கூடாது. தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய அமைப்பு. புதிய பயணங்கள் நம்பிக்கைத்தக்க நல்ல மாற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதம் வேண்டாமே. மற்றபடி எல்லா விஷயமும் சாதகம். வியாபாரத்தின் அனுகூலமான அமைப்பு. பயணங்கள் தான் நல்ல விஷயமாக காணப்படும். ரொம்ப நாளாக இப்போவே பொங்கலுக்கு ரெடி ஆகிடுவீங்க. அந்த லீவெல்லாம் கணக்கு போட்டு நிறைய திட்டம் போடுவீங்க. அதில் ஏற்றம் பெறுவீங்க. தெளிவு ஏற்படும். தொழில் ரீதியாக அதிக அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ராசி. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். தொழில் ரீதியாக அற்புத மாற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் இருந்த தேவையில்லாத குழப்பங்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் அதிக கவனமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய அமைப்பு. நீண்ட நாட்களாக இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தனிப்பட்ட முறையில் வார்த்தைகளில் மட்டும் சிறிது கவனமாக இருந்தால் மற்றவெல்லாம் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். கண்டிப்பாக பிள்ளைகள் விஷயத்தில் கோபம் கூடாது. பிள்ளைகளுக்கு செலவுகள் கண்டிப்பாக ஏற்படும். அதை சந்தோஷமாக உங்கள் பிள்ளைகளுக்காக செய்வது நன்மை தரும். சுபகாரியத்தில் ஓய்வாக இருந்த ஒரு அமைப்பு நிவர்த்தி ஏற்படும். திடீரென்று அதிர்ஷ்டங்கள் காணப்படுவது சந்தோஷம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.